மைமூனா பின்துல் ஹாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆரம்பத்தில் இவர்களுடைய பேரும் பர்ரா என்று இருந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இவருடைய பேரை மைமூனா என்று மாற்றி அமைத்தார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவருடைய தந்தை ஹாரிஸ் இப்னு ஹுஸ்ன், தாய் ஹிந்த் பின்த் அவுஃப் என்று பதிவு செய்யப்படுகிறது. ஹிந்த் பின்த் அவுஃப் இவர்கள்தான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நிறைய, அதாவது கணவன் மரணித்து இன்னொரு கணவன், கணவன் மரணித்து இன்னொரு கணவன் என்று திருமணங்கள் பல முடித்து அந்த ஒவ்வொரு திருமணத்தின் பின்னாலும் சிரேஷ்டமான சஹாபிய பெண்களை ஈன்றெடுத்த பெருமைக்குரியவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு மனைவிமார்கள் இவர்களுடைய இரண்டு கணவன்மார்கள் ஊடாக பெற்றெடுத்த பிள்ளைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் பாக்கியசாலியான, அதாவது மாமியார் என்று வர்ணிக்கப்படக்கூடியவராக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை அவர்கள், அதாவது அன்னை மைமூனா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஊத் இப்னு உமைர் அஸ்ஸகஃபி என்பவருடன் திருமணம் முடித்து பின்னர் அவர்களை மணவிலக்கு செய்துவிட்டு அபூ ரஹிம் பின் அப்துல் உஸ்ஸா அல்லது அப்துல் உஸ்ஸா அவர்களோடு திருமணம் முடித்து அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 7வது வருடம் உம்ரத்துல் கதா என்று சொல்லப்படக்கூடிய ஹுதைபியா உடன்படிக்கை செய்யப்பட்ட ஒரு வருடத்துக்கு பின்னால் கலாவுடைய உம்ராவை நிறைவேற்றுவதற்கு செல்லுகின்ற வழியில் அன்னை அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். சரீஃப் என்ற இடத்தில் வைத்து தான் அன்னை அவர்களோடு அவர்கள் ஒன்றாக இணைகிறார்கள், திருமண வாழ்க்கைக்குள் நுழைகிறார்கள். இதனுடைய முக்கியமான அங்கம் என்னவென்றால், அன்னை அவர்கள் வஃபாத்தாகி நல்லடக்கம் செய்யப்படக்கூடிய இடமாகவும் அந்த இடம் இருந்து கொண்டிருக்கிறது. ஹிஜ்ரி வருடம் 51 அன்னை அவர்கள் வஃபாத்தாகி எந்த இடத்தில் நபி அவர்களோடு திருமண பந்தத்தில் அவர்கள் இணைந்தார்களோ அந்த இடத்திலேயே, சரீஃப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்திலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள் என்ற பதிவு உண்மையில் மயிர் சிலிர்க்க வைக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அது அன்னை அவருடைய ஆசையாகவும் காணப்பட்டதாக வரலாற்று பதிவுகள் கூறிக்கொண்டிருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை அவர்களை திருமணம் பேசி அனுப்பியது ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் அவர்களிடம். அந்த நேரத்தில் அவர்கள் விதவை பெண்ணாக இருந்தார்கள். சுயமாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. திருமண பேச்சுவார்த்தையை பற்றி அந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் அவர்கள் கூறினார்கள், அவர்கள் அந்த நேரத்தில் ஒட்டகத்தின் மீது இருந்தார்கள். அல் பஈரு வமா அலைஹா லில்லாஹி வலி ரசூலிஹி, இந்த ஒட்டகமும் இதன் மேல் உள்ளவைகள் அனைத்தும் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் என்று தன்னை அர்ப்பணம் செய்கிறார்கள். அவர்களை பற்றிய சிலாகித்து கூறக்கூடிய திருமறை வசனம் தான் வம்ரஅத்தும் முஃமினத்துன், ஒரு முஃமினான பெண்மணி, அவர்கள் வஹபத் இன் வஹபத் நஃப்ஸஹா லின் நபி, தன்னை நபிக்கு கொடையாக வழங்கினார்கள் என்று சொல்லக்கூடிய திருமறை வசனத்தை அல்லாஹ் அருளி அவர்களை கண்ணியப்படுத்துகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை அவர்களுடன் எப்படி உம்ராவுக்காக வேண்டி இஹ்ராம் அணிந்ததற்கு பின்னால் திருமணம் முடிக்கலாம் என்று சில கருத்துகள் நிலவக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. தற்காலத்தில் மாத்திரமல்ல, அந்த காலத்திலேயே இந்த பேச்சுவார்த்தை, இது பற்றிய கேள்விகள் எழுந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். உமர் இப்னு அப்துல் அசீஸ் பிற்காலத்தில் வந்த மிக விசேடம், மிக சிரேஷ்டமான ஒரு ஆட்சியாளர், மிக நேர்மையாக நீதமாக ஆட்சி செலுத்தியவர். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சியை போன்ற ஒரு ஆட்சியை செய்தவர். அவர்கள் எழுதுகிறார்கள் சஹாபாக்களிடத்தில் கேட்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை அவர்களை இஹ்ராம் அணிந்த நிலைமையில் திருமணம் முடித்தார்களா என்று. அதற்கு பதில் சொல்லப்படுகிறது, தஸவ்வஜஹா வஹுமா ஹலாலான், அவர்கள் இஹ்ராத்திலிருந்து மீண்ட நிலைமையில்தான் திருமணம் முடித்தார்கள், ஒன்றாக இணைந்தார்கள் என்று அவர்களுக்கு பதில் சொல்லப்படுகிறது. ஹிஜ்ரி வருடம் 51 அன்னை அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். யசீத் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் வஃபாத்தாகினார்கள். 60 ஹிஜ்ரி வருடம், அதாவது அவர்களுக்கு அந்த நேரத்தில் 80 வருடங்களை நெருங்கியிருந்தது என்று சொல்லப்படுகிறது. யசீத் இப்னுல் அசம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அன்னை அவருடைய சகோதரன் ஒருவர், சகோதரர்களில் ஒருவர், தஃபன்னா மைமூனத பிசரிஃபின் ஃபி தில்லா அல்லதி பனாபிஹா ஃபீஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்னை அவர்களை, அதாவது தன்னுடைய அக்கால் அவர்களை சரிஃப் என்ற இடத்தில் நபி அவர்கள் எந்த இடத்தில் அவர்களோடு ஒன்றிணைந்தார்களோ அதே இடத்தில் தான் நாங்கள் அவர்களை அடக்கம் செய்தோம். நானும் இப்னு அப்பாஸ் அவர்களுமே, அதாவது உறவினர்களாக இருந்தார்கள், அன்னை அவர்களுடைய மண்ணறையில் இறங்கி அவர்களை உள்ளே வைத்தோம் என்று சொல்லி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்களாம், தஹபத் வல்லாஹி மைமூனா, மைமூனா போய்விட்டார்களே, அமா இன்னஹா கானத் மின் அத்கான் அல்லாஹ வ அவ்ஸலுனா லிர்ரஹீம் வ அவ்ஸலனா லிர்ரஹீம். உண்மையில் அவர்கள் அல்லாஹ்வை மிகவும் அஞ்சக்கூடிய ஒருவராக எங்களுக்கு மத்தியில் இருந்தார்கள். உறவினர்களை மிகவும் சேர்ந்து நடக்கக்கூடிய ஒருவராக இருந்தார்கள் என்று அன்னை அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அறிவிக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் உற்சாகமூட்டிய, அவர்களை வலுப்படுத்திய, அவர்களுடன் உடலாலும் உறவாலும் மிகவும் நெருங்கிய மனைவிமார்களை பற்றிய ஒரு தொடர் பாடத்தின் இறுதியே இதுவாக இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு துவக்க பாடம், இது ஒரு அறிமுகம் என்ற அடிப்படையில் வைத்து இதை பார்த்து இதனூடாக ஒவ்வொரு அன்னை அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பற்றியும் புரட்டி படிப்பதற்கு நாங்கள் முன்வர வேண்டும். உண்மையில் உலகம் முடியும் நாள் வரையில் அன்னை அவர்கள், அதாவது நபி அவர்களுடைய மனைவிமார்கள் உம்மஹாத்துல் முஃமினீன் அனைவரும் நபியாருடன் வாழ்ந்த வாழ்க்கை என்பது உலகம் முடியும் நாள் வரையில் திருமண பந்தத்தில் இணைந்து வாழ்வதற்கு முன்வருகின்ற ஒவ்வொருவருக்கும் அதில் படிப்பினைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. வல்லவன் அல்லாஹ் இம்மனைவருக்கும் நல்லதை இலகுவாக்கி தீயதை விட்டும் தூரமாக்கி வைப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.